சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது Real Simple Yoga Foundation இன் அடுத்த கட்ட முயற்சியாக திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்பட்டி எனும் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆக்ஞைப்படி ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்கள் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பக்தர்களின் பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை ஆசன பயிற்சிகளையும் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை பிராணாயாம பயிற்சிகளையும் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான மந்திர உபதேசத்துடன் கூடிய எளிய முறை தியான பயிற்சிகளையும் இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் அந்த திருத்தலத்திற்கு வந்திருந்து நம் இறைவனின் பரிபூரண ஆசியையும் பெற்று யோக பயிற்சிகளை முழுமையாக கற்று உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இந்த திருத்தலத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்து மதத்தின் மும்மூர்த்திகளும் அவர் தம் தேவியருடன் நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். படைக்கும் கடவுளான பிரம்மா ஸ்ரீ மகா சரஸ்வதி சமேத பிரம்மேஸ்வரராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். மற்றும் நம்மை காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு அவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பரிமள ரங்கநாதராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். மற்றும் நம்மிடம் உள்ள அறியாமையை அழிக்கும் நம்மை எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கும் சிவன் அவர்கள் ஸ்ரீ அபிராமி அம்மாள் சமேத ஆத்மலிங்கேஸ்வரராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். மற்றும் உயிரின் வடிவமாக திகழ்களும் சிவலிங்கமானது 1008 லிங்கங்களாக நமக்கு அருள் பாலிக்கிறார்கள்.